ஒவ்வொரு ஜீவனும் பிறப்பினுடைய இது பண்ணும்போது பிறப்பில் வந்தது வாசி, இறப்பில் செல்வதை யோசின்னு பெரியவங்க சொன்னது காரணமே அதுதான். அப்போ வாசி முதல்ல வருது, மறுபடியும் கடைசியில் போயிடுது. ஆனால் உணர முடியல. ஏன் உணர முடியல? ஆன்மா தேகத்துக்குள்ளே கட்டுண்ட ஜீவனாக நின்று போச்சு, கூட்டுக்குள்ளே சிறைப்பட்டு போயிருக்கு. அந்த சிறைப்பட்டு உள்ள ஆன்மாவை விடுவிக்கணும். ஏன் விடுவிக்கணும்? அது எதுக்காக அந்த ஆன்மா அந்த கூட்டுக்குள்ளே வந்தது அப்படின்ற போது அதை உணரணும். அதை உணர்றதுக்கு தான் மனித பிறப்பு. மனிதன் ஆறறிவு, ஓரறிவு முதல் ஆறறிவு முதல் பரிணாம வளர்ச்சியில் உச்சக்கட்ட பிரம்ம சிருஷ்டின் உச்சத்தில் அவன் வந்து மனிதன் வந்து பிறப்பெடுத்து வந்திருக்கான். அப்போ ஆன்மான்ற நிலைமையில ஏன் வந்தான்? ஆத்ம நிலையிலேருந்து ஆன்ம நிலைக்கு ஏன் அவன் வரணும்? உடல் என்னும் கூட்டுக்குள்ளே தான் பெற வேண்டிய அனுபவங்களை தெரிஞ்சுக்கணுன்றதுக்கு முதல் முதல் அவன் மேலே இருந்து ஆத்ம நிலையிலேருந்து ஆன்ம நிலைக்கு இறங்கி வரான். அது மேகங்கள் வழியாக வந்து பூமிக்குள்ளே இருந்து செடி கொடிகளால் வந்து அந்த சாரம் மனிதர்களுடைய முக்கியமான ஒரு விஷயங்களாக சாராம்சமாக போய் விந்து சுரோனிதமாக சுக்ல சுரோனிதமாக மாறி அவன் பிறப்புக்கு அது காரணமாக இருக்குது. இதுதான் அந்த பிறப்பினுடைய மர்மம். அப்போ இது வந்து ஆறாவது நிலையில தான், ஆறறிவில் தான். ஆனால் ஓரறிவு நிலையில் தாவர வர்க்கமாக அவன் வரான். முதல் முதல்ல வர்றதே ஓரறிவு வர்க்கத்தில் தான் வரான். அப்போ ரெண்டாவது அறிவு, மூணாவது அறிவு, நாலாவது அறிவு, ஐந்தாவது அறிவு, ஐந்தாவது வந்து விலங்கின பிறவி, ஆறாவது மனித இன பிறவி. மனித இன பிறவியில் வந்தாலும் அவன் வந்து அடுத்த அறிவினுடைய பரிணாம வளர்ச்சியிலேருந்து பரிமாண வளர்ச்சி காணணும். இது வரைக்கும் அவன் கண்டது ஜீவன் தலையிலேருந்து ஜீவன்கள் வர்க்கத்தில் அவன் பரிணாம வளர்ச்சி கண்டான். ஆனால் இதுக்கு மேற்பட்டு அவன் காண வேண்டியது பரிமாண வளர்ச்சி. அறிவில் வந்து ஆறாவது நிலையிலேருந்து ஏழாவது நிலைக்கு போகணும். அப்போ ஆறு நிலையிலேருந்து ஏன் ஒவ்வொரு நிலையிலும் பரிணாம வளர்ச்சிக்கு இதுக்கு உறுதுணையாக இருக்கிறதுக்கு ஒவ்வொரு ஜீவனும் அது தன்னிச்சையாக எப்படி போயிட முடியுமானா போக முடியாது. ஒவ்வொரு ஜீவனும் தன்னிச்சையாக ஓரறிவிலிருந்து மனித நிலையில் ஆறாவது நிலைக்கு போகணும்னா போக முடியாது. ஏன் போக முடியாது? அங்கே அந்த போகிறதுக்கு காரணமாக இருக்கிறது தர்மசக்தி. தர்மந்தான் ஓரறிவிலிருந்து ஆறு அறிவு நிலைக்கு அவங்கள கொஞ்சம் கொஞ்சமாக கொண்டு போய் மனித நிலைக்கு கொண்டு போகுது. அப்போ தர்மம்ன்றது என்ன? அதுதான் இந்த உடலுக்கு ஜீவனாக இருக்கிற இந்த உடல் கூட்டுக்குள்ளே உயிரை கூடிய ஆதிசக்தியினுடைய அம்சம் அது. அதுதான் உயிர், அதுதான் சுடர். வினை சூடிய தேகமதில் கோச திரை மூடிய மாமரை சுடரே ஆன்மா அப்படின்னு ஆன்மாவுக்கு இது ஒரு விளக்கம். அது ஆத்ம நிலையில் இருக்கும்போது வினை நீங்கிய தேகமதில் கோச திரை நீங்கிய மாமரை சுடரே ஆத்மா. இதுதான் ஆத்மாவுக்கும் ஆன்மாவுக்கும் உள்ள வித்தியாசம். ஆத்மா வந்து பரம்பொருளுடைய பரமாத்ம நிலையில இருந்து தன் நிலையிலிருந்து அது கீழே இறங்கி ஆன்ம நிலைக்கு வந்து இவ்வளவும் அனுபவப்பட வேண்டும் அப்படின்றதுக்காக தான் பிரம்ம சிருஷ்டியில் தான் ஒரு பிறவியாக எடுத்து வந்து தானே இருந்து அதை முன்னிலைப்படுத்தி தெரிவிப்பதற்கு அந்த அனுபவம் பெறணும் அப்படின்றதுக்காக தான் உடலாக, மனமாக, உயிராக, உணர்வாக இப்படி மாறி அது பிரிஞ்சு நிற்கிது. அதை எல்லாத்தையும் ஒன்று சேர்க்கணும். அப்போ உடல் தத்துவத்தை கடந்தால் மட்டுமே உயிர் தத்துவத்தை உணர முடியும். அப்போ உடலும் மனமும் சேரும்போது மனிதன் ஜீவகதியில் சொல்கிறான். அதே மனமும் உயிரும் இது பண்ணும்போது உயிர் உணர்வில் நிற்கிறான். அதுதான் தேவகதி. உயிரை உணரக்கூடியதான் தேவகதி. அப்போ உயிரை உணரக்கூடிய மார்க்கம் தான் நாத உபாசனை மார்க்கம். இதை தான் அமரகவி சித்தேஸ்வரர் சொல்லியிருக்கார். அப்போ என்ன பண்ணுறது? மூச்சுன்றது எதனுடைய சம்மந்தப்பட்டது? மூச்சு வந்து சந்திரனுடைய ஒரு பகுதி. சூரியன் வந்து உயிர், சந்திரன் வந்து உடல், மனம், இது மாதிரி சம்மந்தப்பட்டதுன்னு சொல்லுவாங்க. அது ஜோதிட ரீதியாக அதை வந்து குறிப்பிடுறதுக்காக சொல்லுவாங்க. ஆனால் உயிர்ன்றது அது ஆத்ம சுடர். அந்த ஆத்ம சுடர் வந்து மேலேருந்து கீழே இறங்கி வரும்போது அது ஜீவனுடைய பிறப்புக்கு தகுதிக்குள்ளே வரும்போது ஜீவ அனுபவங்களை பெறத்துக்காக ஜீவன் அப்படின்றத அந்த ஸ்தூல உடலோட கூட்டுக்குள்ளே அது போய் சிறைப்படுது. அப்போ சிறைப்படும் உயிரெனும் கூட்டுக்குள்ளே உயிர் உடலெனும் கூட்டுக்குள் சிறைப்பட்ட ஆன்மாவே ஜீவன். அப்போ உயிரெனும் கூட்டுல ஆன்மா, அதுக்கு ஜீவன் பேர், அதுக்கே ஆன்மான் பேர். எப்படி உயிரெனும் கூட்டுக்குள் அடைப்பட்ட ஜீவனே ஆன்மா. இந்த நிலைமைக்கு அப்போ அந்த நிலையிலேருந்து விடுதலை பண்ணணும். அப்போ ஜீவத்தலையிலேருந்து விடுதலை பண்ணணும்னா என்ன பண்ணணும்? ஜீவத்தலைக்கு முக்கிய காரணமாக இருக்கிறதே மூச்சு தான். அதிலேருந்து விடுபடணும். முதல்ல மூச்சை தான் நம்ம ஓய்வுபடுத்தணும். ஓய்வுபடுத்த நிதானப்படுத்தணும். அப்போ அந்த யோகத்து மூலிமா என்ன பண்ணணும்? மூச்சை வந்து அதை உத்து கவனிக்கணும். எதால் கவனிக்க முடியும்? மனதால் கவனிக்க முடியும். மனசால் மூச்சினுடைய வேகத்தையும் ஓட்டத்தையும் கவனிக்கும் போது மூச்சு நிதானப்படும். மூச்சு நிதானப்படும் போது மனமும் நிதானப்படும். இதை எப்போ நம்ம உணரலாம் அப்படின்னா உறக்கத்தின் போது நம்ம உணரலாம். உறக்கத்தில் நம்ம அதனுடைய தன்மையை எப்படி உணர்றது? ஆட்டோமேட்டிக்காக நம்ம படுக்கும்போது ஏதாவது ஒரு நினைவில் எண்ணங்களில் போய் சிக்கிறோம். ஃபஸ்ட்டு ஏதாவது பழைய நடந்து போன விஷயங்களை அப்படியே நினைவுக்குள்ளேயே சுற்றிட்டே இருக்கும்போது அங்கே நினைவு வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக அது அடங்கும். அப்போ நினைவு அடங்கும் போது அதுக்கு முன்னாடி புலன்கள்லேருந்து தான் விடுபட்டு நினைவில் போய் சிக்கும். அந்த மனம் புலன்களிலிருந்து விடுபட்டு நினைவில் நிற்கும். நினைவு அந்த எண்ணத்திலிருந்து அப்படியே தாவி நினைவில் போய் எண்ணமானது நினைவில் நிற்கும். நினைவு அப்படியே படிப்படியாக படிப்படியாக ஒடுங்க ஆரம்பிக்கும். அப்போ நினைவு மனம் இதெல்லாம் ஒடுங்க ஆரம்பிக்கிறது தான் உறக்கம். இதுதான் உறக்கம். இந்த உறக்கத்திலிருந்து நம்ம விடுபடணும். அந்த உறக்கத்திலிருந்து விடுபடுறது தான் யோக நிதிரை. அப்போ புலன்கள் அடங்கி இருக்கும், மனம் தனிச்சு இருக்கும், அப்போ உணர்வு மட்டும்தான் விழிச்சிருக்கும், நினைவும் அடங்கிடும். இதுதான் யோக நித்திரை. யோக நித்திரையில் அப்போ நித்திரையில் இருக்கும்போது உணர்வு தனியாக விழிச்சிருக்கும்போது அப்போ அந்த உணர்வு தேகம் தான் வெளிப்படும். அந்த வெளிப்படும் போது அவங்களுக்கு வந்து தெய்வீக கனவுல சஞ்சாரம் பண்ணுறதுக்கு ஷிஃப்ட் ஆகி அது போகும். அப்போ விழிப்புன்றது என்ன, கனவுன்றது என்ன, உறக்கம்ன்றது என்ன, இந்த மூணும் வந்து இல்லாத மனிதர்களே கிடையாது. விழிப்பு நிலையில் மனிதன் வந்து சஞ்சாரம் பண்ணுறதுக்கு உயிராற்றல் தேவைப்படுது. கனவு நிலையில் உயிராற்றல் தேவைப்படாது.
ஏன்னா உடல் வேறு உயிர் வேறன்றது தனித்த நிலையில் இருக்கும். உயிர் தனித்த நிலையில் இருக்கும்போது உடல் வந்து உறக்கத்தில் ஜடமாக இருக்கும். அப்போ உடலுக்கும் சூட்சும சரீரமாக மனதுக்கும் சம்பந்தமே இருக்காது. அப்போ அந்த நிலையில் உயிராற்றல் பெருகும். அந்த உயிராற்றல் பெருகிறதுனால தான் உடம்புக்குள்ளே இருந்து தூங்கி எழுந்த உடனே புத்துணர்ச்சியாக ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்றதை அவங்க ஒவ்வொருவரும் உணர முடியுது. உயிராற்றல் உடல் பூரா பரவி நிற்கும். அதை மறுபடியும் விழிப்பில் வரும்போது அந்த புத்துணர்ச்சி உடனே பழைய மாதிரி வேலைகளை கவனிக்க போயிடுறாங்க. அப்போ உறக்கன்றது மஸ்ட்டு. அப்போ உறக்கத்தில் மற்ற விஷயங்கள் எல்லாமே அடங்கிடுது. ஆனால் உறக்கத்துக்கு நம்ம முக்கியம் கொடுக்கக்கூடாது. ஏன்னா உறக்கம்ன்றது மரண ஒத்திகை. ஒவ்வொரு நாளும் உடலில் வந்து மனம் அந்த சூட்சும உயிர் பிரிஞ்சு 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 போகிறது. அப்போ பிரிஞ்சு போகிறதுக்கு அதுக்கு என்ன காரணமாக இருக்குது? அப்போ மரண கால பரியந்த காலத்தில் அது மறுபடியும் இது நிரந்தரமாக ஆக்கிடும். அப்போ நிரந்தரமாக்கிடும் மரணன்றது முதல் வந்து உறக்கன்றது மரண ஒத்திகை. அதனால தான் சித்தர்கள் இவங்கெல்லாம் வந்து அந்த ஒத்திகையை வந்து மரண ஒத்திகையில் சிக்காமல் விழிப்பிலேயே இருக்கணுன்றதுக்கு அவங்க அதனுடைய தன்மையை துரியத்துக்குள்ளே கொண்டு போயிடறாங்க. யோக நித்திரையிலேருந்து துரியம்ன்ற நிலைக்கு அவங்க போயிடும்போது அவங்க யோக நித்திரையிலேருந்து துரிய நிலைக்கு போயிட்டோன்னா நிச்சய விழிப்புன்ற ஒரு நிலையில் வந்துடுது. அவங்க தூங்க மாட்டாங்க, தூக்கம் வராது. ஏன் தூக்கம் வராது? அக்னியினுடைய தன்மை அவங்க குறைஞ்சிடுது. ஏன் அக்னியினுடைய தன்மை குறைஞ்சிது? மூச்சுன்றது அவங்கக்கிட்ட இல்லை. மூச்சு நிதானப்பட்டு போகுது. நீ மூச்சு நிதானப்பட்டால் மூச்சிலிருந்து வரக்கூடிய அக்னி தான், அக்னியும் வாயுவும் தான் போய் எல்லா விஷயங்களும் செய்யுது. அக்னி பஞ்சாக்னியாகவும் பஞ்சாக்னி பஞ்ச கோஷங்களாகவும் மாறுது. அதுபோல் வாயு வந்து தசவாயுக்களாக அது தொழில் சம்மந்தப்பட்டதுக்காக உடலினுடைய தொழிலுக்காக 10 விதமாக மாறி நிற்கிது. இதெல்லாம் வந்து அடங்கிரும். அப்போ மூச்சு அடங்க மனம் அடங்கும், மனம் அடங்க எண்ணம் அடங்கும், எண்ணம் அடங்க நினைவு ஒடுங்கும், நினைவு ஒடுங்க உறக்கம் வரும். அதுக்கும் உறக்கம் வராமல் உணர்வுகளை விழிப்பது தான் யோக நித்திரை. அந்த யோக நித்திரைக்கு ஒவ்வொருவரும் பயிற்சி எடுக்கணும்னா அந்த மூச்சை நிதானப்படுத்தணும். அப்போ மூச்சு வந்து இது வந்து உறக்கத்தில் வந்து இது இயல்பாக நடக்கும். ஆனால் அந்த இயல்பாக நடக்கணும் வந்து உறக்கத்தில் தான் ஆழ்த்திடும். ஆனால் உறக்கத்தில் ஆழ்த்தாலும் உணர்வில் நிற்கணும். அப்போ உணர்வில் நிற்கிறதுக்கு எது தூண்டும்? ஏதாவது ஒரு மந்திரத்தை தொடர்ச்சியாக வந்து அதை அவர் தியானம் பண்ணி அதை சொல்லிகிட்டே இருந்தால் அது நம்ம உறங்கிட்டாலும் அந்த மந்திரத்தை வந்து சூட்சுமம் வந்து சொல்லிக்கிட்டே இருக்கும். அப்போ அந்த சூட்சுமத்தில் சொல்லிக்கிட்டே இருக்கிறது தான் அதுதான் அது ஆரம்ப நிலை. யோக நித்திரைக்கு முதல் ஆரம்ப நிலை. அந்த மந்திரங்கள் தானாகவே ஜபிக்க ஆரம்பிக்கும். எது ஜபிக்கும்? உடல் ஜபிக்காது, வாய் ஜபிக்காது, நாக்கு ஜபிக்காது. ஆனால் அந்த மனம் மட்டும் ஜபிக்கும். அப்போ மனம் வந்து விழிச்சிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். அப்போ அந்த விழிக்க இருக்க மனதை மந்திரத்திலிருந்து நிறுத்தி கட்டுப்படுத்தி மறுபடியும் அதனை வந்து யோக நிலைக்கு நித்திரைக்கு நிலைமைக்கு கொண்டு போகிறதுக்கு படிப்படியாக தான் கொண்டு போக முடியும். அப்போ அந்த விழிப்புன்றது நிச்சயமாயிடும். அப்போ விழிப்பு என்னென்ன? அப்போ நம்ம இது எப்படி உணர்றது அப்படின்னா அனுபவத்தில் தான் உணர முடியும். எப்படி அனுபவத்தில் உணர முடியும்? ஒருத்தன் வந்து படுத்து தூக்கிட்டே இருக்காங்க, திடீர்னு அசந்து, இது எல்லாருடைய வாழ்க்கையிலும் ஏற்பட்ட அனுபவம் தான். திடீர்னு உடம்பு தடுக்கும் தூக்கி போட்ட மாதிரி இருக்கும். அதுதான். அது என்ன அர்த்தம்னா உடம்பு கிடக்குது, ஆனால் அந்த சூட்சும இதுவானது உடலானது என்ன பண்ணும், அது அதுலேருந்து பிரியுது. அப்போ பிரியும் போது எங்கேயோ தூக்கி போட்டு மேலேருந்து விடுற மாதிரி எல்லாருமே அது பண்ணும். அது யோகத்தில் வந்து அது யோகத்தில் வந்து அதை பிரிக்கும். யோகத்தில் வந்து இது பிரித்து யோக நித்திரை கூட்டும் போகிறது அந்த கனவு தேகம். ஆனால் அது சாதாரண மனிதர்கள்கிட்டயும் நடக்கும், ஆனால் அது புரிஞ்சிக்க முடியாது. அதை வந்து சில பேர் ஏதோ வந்து நம்மளை வந்து அழுத்துதுன்னு சொல்லுவாங்க. ஆவி வந்து அழுத்துச்சு, நான் அலறி அடிச்சுன்னு எழுந்தேன் அப்படின்வாங்க. இதெல்லாம் அதனுடைய தன்மை தான். அது வந்து விழிக்குது. எது விழிக்குது? சூட்சுமம் விழிக்குது. அந்த விழிப்பை வந்து அவங்களால யோகத்தில் சம்மந்தப்படாதனால உணர முடியல. ஆனால் யோகத்தில் இருக்கவங்க இதை கண்டிப்பாக உணர முடியும். ஆனால் அதை பிரிக்கக்கூடிய வேலையை தான் பார்க்கணும். அப்போ விழிப்பு நிலையில் எந்த நிலையில் இருக்குது நம்ம உடல் அப்படின்னா, physical grip and astral grip. அந்த உடலும் உயிரும் அந்த மனமும் ஒன்று சேர்ந்து ஒன்றா சேர்ந்து நிற்கிது. அப்போ ஒன்று சேரும்போது அந்த கிரிப்பில் இருக்கும்போது விழிப்பில் இருக்கிறான். மறுபடியும் உறக்கணும் போது அதுலேருந்து கிரிப் வந்து பிரியுது. ஃபிசிக்கல்ல இருந்து அந்த சூட்சுமம் அஸ்ட்ரல் வந்து பிரியுது. அந்த பிரியக்கூடியது தான் அனுபவம். அதுதான் உண்மையான அனுபவம். இதை உணரணும். இது எப்போ உணர முடியும்? யோகத்தில் இல்லாமல் மற்ற விஷயங்களை எப்படி உணர முடியும்னா, பக்தி நிலையில் நம்ம பரபக்தி நிலையில் போகும்போது பிரம்ம பாவனைன்ற ஒரு நிலை இருக்குது. அந்த பிரம்ம பாவனையில் இருக்கும்போது அந்த மனசை வந்து ஒருநிலைப்படுத்தி பக்குவப்படுத்தி அதை நேராக கொண்டு போய் அந்த பிரம்ம பாவனை சூழ்நிலை அப்படியே தியானம் பண்ணிகிட்டே இருக்க இருக்க, நான் உயிர் இல்லை, நான் உடல் அல்ல, நான் உடல் அல்ல, நான் தேகம் அல்ல என்ற சூழ்நிலையை அது சொல்லிக்கிட்டே இருக்கும்போது அந்த பிரம்ம பாவனையை வந்து சூட்சுமத்தில் அப்படியே பிரியும். அப்போ தான் அதனுடைய விஷயங்களை நம்ம புரிஞ்சிக்க முடியும். பிரம்ம பாவனைத்தை அது எதை நோக்கி போகுது? நம்ம சொல்லக்கூடிய விஷயங்கள் சூட்சுமத்தை நோக்கி போகுது. அப்படியே படிப்படியாக படிப்படியாக அது உடல் மூலியமாக அந்த மெடிடேஷனில் தியானத்தில் இருக்கும்போது உடல் படிப்படியாக கொஞ்சம் கொஞ்சமாக மறுக்க ஆரம்பிக்கும், மறுத்து போக ஆரம்பிக்கும். மறுத்து போக ஆரம்பிக்கும் போது அப்போ தான் மறுத்து போக பயப்படக்கூடாது. அதனால் வலியும் எடுக்கும். அதையும் தாங்கிக்கின்னு அந்த பிரம்ம பாவனைக்குள்ளே நம்ம ஆழ்ந்து போனோம்னா உடல் வேறு, உயிர் வேறு, மனம் வேறு என்பது கண்டிப்பாக அந்த பிரம்ம பாவனையில் உணர முடியும். அந்த உணர்வு நிலையிலேயே நிற்கிறது. பூரண உணர்வு நிலையில் இருக்கிறது தான் நிஷ்டைன்னு பேர். அந்த நிஷ்டைக்கு உரிய நிலையில் அங்கே போய் நம்ம நிற்கிறோம். அது எப்படி நிற்க முடியும்? இது யோக நிதிரை வழியாக பண்ணு. அப்போ நிஷ்டையில் என்ன இருக்குது? புலன்கள் வேலை செய்யாது, மனம் வேலை செய்யாது, எதுவுமே வேலை செய்யாது. அந்த நிலையில் என்ன பண்ணும்? உணர்வு மட்டும்தான் ஓங்கி நிற்கும். அந்த உணர்வில் பூரண பிரஜை அதை தான் வலியுறுத்தியிருக்காங்க. சதாசிவ பிரம்மேந்திரம் அதை தான் வலியுறுத்திருக்காரு. புத்தர் பெருமானும் பூரண உணர்வு நிலையில் இருக்கிறத தான் வலியுறுத்தியிருக்காங்க. இந்த ஸ்டேஜுக்கு போகணுன்னா பல விஷயங்கள் இருக்குது. அப்போ என்ன பண்ணணும்? தத்துவங்களை கடந்தாகணும். தத்துவங்களை கடக்காமல் உடல்ல இருந்து விடுபட முடியாது. அப்போ உடல்லேருந்து விடுபடணும்னா சாதாரணமாக விட்டுட முடியாது. அது உறக்கத்தில் இது ஈஸியாக இயல்பாக நடக்கும். ஆனால் அது யோகத்தில் நம்ம தத்துவங்களை கடந்தால் மட்டும்தான் அதை நிலையை கொண்டு போக முடியும். அதே மாதிரி மனம், அந்த மனசை வந்து பல விஷயங்கள் அது பிரிஞ்சு போயிருக்கு. மனம் வந்து தசவித விகார விருத்திகளாக இருக்குது. காமம், குரோதம், லோபம், மோகம், மதம், மாச்சரியம், டம்பம், தர்ப்பம், ஈர்ஷை, அசூயைன்னு 10 விதமான விருத்திகளில் மனசு இருக்குது. அது பரிணாமத்தில் எப்படி இருக்குது, பரிமாணத்தில் எப்படி இருக்குன்றதை நம்ம பார்க்கணும். பரிணாமத்தில் அது எப்படி இருக்குன்னா, பரிமாணமாக இருக்கும்போது மனம், புத்தி, சித்தம், அகங்காரம் இந்த 4 நிலைகள் இருக்குது. அதே மனம் பரிமாணத்தில் எப்படி இருக்குது அப்படின்னா, அது எதுவுமே தோன்றாத மனம், சிசுக்கள், அதாவது குழந்தைகளுக்கு இருக்கிற மனம் எதுவும் தோணாது, அது அதை மாதிரியான அதை சிப்தம்னு சொல்லுவாங்க. இன்னொன்று மூடம், எல்லாம் தோன்றியும் தோன்றா நிலை அப்படின்ற மாதிரி ஒரு தோன்றியும் தோன்றா நிலை முதல் நிலை. இன்னும் தோணும், ஆனால் புரியாது. அது ஏன்னா மனசு வந்து புலன்களோட ஐக்கியப்படலை, அதனால் என்ன பேசுறதுன்னு வந்து சிறுவர்களுக்கு புரியாது, விட்டு விட்டு பேசுவாங்க. அதை வச்சு ஒரு உதாரணத்துக்காக இதை சொல்கிறேன். அப்போ மூணாவது இளைஞர் மனம், அவங்கள வந்து எதையுமே வந்து பண்ணுமா, எதையும் ஆராய மாட்டாங்க. அது அவங்களுக்கு மனம் எப்படின்னா துள்ளி திரியும். அந்த வேட்கையினாலையும் பார்க்கக்கூடிய விகார விருத்திகளாலும் துள்ளி திரியக்கூடிய மனம். அவங்க எது அந்த மனதில் எதுவுமே அது வந்து ஒருமைப்படாது, ஸ்டஃபனாக நிற்காது. ஆனால் அதுக்கடுத்த நிலை ஒருமைப்பட்ட மனம். இதுக்கு வந்து பக்குவப்பட்ட மனம்னு கூட சொல்லலாம், அது ஏகாகிரம்னு சொல்லலாம். இன்னொன்று வைராகிய மனம். அந்த வைராகிய மனத்துக்கு நிறுத்தன்னு பேர். அந்த நிலைமைக்கு ஒவ்வொருத்தரும் போகணும். அப்போ போனால் தான் யோகத்துக்குள்ளே ஆழ்ந்து போக முடியும். உடல் வேற, மனம் வேறு, உயிர் வேறு என்று பிரித்து மனதின் வழியாக ட்ராவல் பண்ண முடியும். மனதினுடைய அதிசூட்சும நிலையிலுக்கு போகணுன்னா நிறுத்த நிலையில் நம்ம கொண்டு போகணும். அப்போ நிறுத்த நிலையில் போகும்போது மட்டும்தான் ஒவ்வொருத்தரும் அதிமன ஆழ்மனதின் சூட்சுமத்தை அறிய முடியும். அப்போ மனசை வந்து முதல்ல செம்மைப்படுத்தணும். மனசை செம்மைப்படுத்தணும்னா மந்திரங்கள் ஜெபிக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனால் மந்திரம் ஜெபிச்சா மட்டும் மனசு செம்மையாகும்னு ஆகாது. இதெல்லாம் சொல்லுவாங்க, மனசு ஒருநிலைப்பட்டுடும்னு சொல்லுவாங்க. அந்த மனம் மந்திரம் ஜெபிக்கக்கூடிய மந்திரம் மனசுக்கு பழக்கப்பட்டு போச்சுன்னா மந்திரம் மாட்டம் உள்ளே சொல்லிட்டு இருக்கும், செயல் மாட்டம் வெளியே, புலன்கள் மாட்டம் வெளியே போயிட்டே இருக்கும். மறுபடியும் அது விகாரங்களை தெரிய ஆரம்பிக்கும். ஏன்னா அது மனசுக்கு அது பழக்கமாயிடுச்சு. அந்த மந்திரம் உள்ளுக்குள்ளே ஓடும், ஆனால் புலன்கள் வந்து வெளியே மேய ஆரம்பிக்கும். அப்போ புலன்கள் வெளியே மேய ஆரம்பிக்கும், பழையபடியே அதனுடைய தன்மைகள் போடும். அதனால் மனதை வந்து ஒருநிலைப்படுத்த ஒருமுகப்படுத்துறதுக்கு வேற ஒரு வழி இருக்குது. நாம் செய்யக்கூடிய செயல்களில் முக்கியமாக எந்த செயல் செய்தாலும் அதில் மட்டுமே கவனம் இருக்கணும். சமையல்னா சமையல் மட்டும் கவனம் இருக்கணும். எந்த ஒர்க்கு எதை எதை செய்கிறோமோ அதை மட்டும்தான் அந்த ஃபோக்கஸ் பண்ணணும். மற்ற புலன்கள் விஷயத்தில் போகக்கூடாது. அப்படி போகும்போது மனசு வந்து ஒருமைப்பட ஆரம்பிக்கும். அதுக்கு தான் ஏகாக்கிரக சித்தம் அப்படின்னு பேர். இந்த நிலைமைக்கு கொண்டு போகிறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அப்போ படிப்படியாக படிப்படி எந்த இதில் இது பண்ணுறோமோ அதை மட்டுமே கேட்கணும். அப்போ அதுக்குரியதே நோக்கி அதை செயல்படும் போது மனசு வந்து ஒருமைப்பட ஆரம்பிக்கும். இது ஒரு உதாரணத்துக்கு ஏதாவது ஒன்றுன்னா நம்ம எப்படி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னா, ஏதாவது ஒரு விஷயத்தை திடீர்னு ஃபோன் வந்துன்னா, ஏதாவது ஒரு ஃபோன் துக்க செய்தி வருதுன்னு வச்சுக்கோங்க, எல்லாமே நம்ம சுற்றி இருக்கிறது எல்லாத்தையும் மறந்துட்டு அந்த துக்க செய்தியிலே கவனம் டக்குன்னு உள்ளே போயிடும். அப்போ அது கவனம் வந்து அந்த அந்த இடத்துல ஒருமைப்படுது இல்லையா? அதே மாதிரி சமையல் செய்யும்போது நம் கணவருக்கு என்ன பிடிக்கும், குழந்தைங்களுக்கு என்ன பிடிக்கும்னு கவனம் பூரா அதில் இருந்துன்னா அவங்க எப்படி செஞ்சாலும் சமையல் சிறப்பாக இருக்கும். அப்போ மனசு ஒருமைப்பட்டு செய்யக்கூடிய எல்லா செயலும் சிறப்பாக அமையும். ஏன்? அது சூட்சுமம் அதில் சேர்ந்துருக்கு.